நாலு வழிச்சாலை. இது வந்து நாலு வழிச்சாலை. ராஜபாளையத்தில் இருந்து சத்திரப்பட்டியிலேருந்து நம்ம கரெக்டாக அட்டமல்லேருந்து சட்டிக்கிணறு இந்த ஊர் வழியாக வந்து நாலு வழிச்சாலை போகுது. இந்த போகிற வழியில் ரோட்டு மேலே ஒரு இடம் வருது. 32 சென்ட்டு, 32 சென்ட் வருது. தார் ரோட்டு பாயிண்ட்டு வந்து 90 அடி வரும். கரெக்டாக 90 அடி வரும். பார்த்துக்கோ, இந்த இடம் விற்பனைக்கு வருது. யாரும் கம்பெனி இல்லை வாங்கி போடணும் அப்படி சொல்கிறவங்க உடனே கால் பண்ணலாம். ஏன்னா ரோட்டு பாயிண்டில் நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்குது. போய்க்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள், பேசலாம். இடத்த பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.